திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். இருவினை ஊன் பசும்பை கருவிலை கூன் குடம்பை இடரடை பாழ் பொதும்ப கிதவாரி இடைத்திரி சோங்கு கந்த மதுவது தேங்கு கும்ப மிரவிடை தூங்குகின்ற பிணநோவு குருவியல் பாண்ட மஞ்சு மருவிய கூண்டு நெஞ்சொடு உயிர்குடி போங்குரம்பை அழியாதன் றுலகுடனேன்று கொண்ட கருமபிரான் தொழிந்து உபயபதாம்புயங்கள் அடைவேனோ. அருணையில் ஓங்கு துங்க சிகரகராம் புயங்கள் அமரர் குழாங்குவிந்து தொழவாழும் அடியவர் பாங்க பண்டு புகலகிலாண்ட முண்ட அபிநவ சார்ங்க கண்டன் மருகோனே. கருணை மிருகேந்திர அன்பர் உடனுற கேந்திரர் கண்ட கடவுள் நடேந்திரர் மைந்த வரைசாணு கலபக கேந்திர தந்திர அரசனி சேந்திர கந்த கரகுலி சேந்திரர் தங்கள் பெருமாளே.